என்ன mark எடுத்திருக்க? ஆ, சொல்லு. மிஸ், ஒரு ஹிந்தி மிஸ் சொன்னதை கேட்டியா? அதை பார்த்துட்டு அவங்களுக்கே ஷாக், அவ்வளோ வருத்தமா அவங்களுக்கு. என்ன ஏதாவது சொல்கிறாங்க அவங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணலையா உன் மார்க்கை. ரெண்டு செக்ஷனுக்கு நான் கிளாஸ் எடுப்பேன், ஒரு செக்ஷனில் கூட யாரும் இந்த மிஸ்டேக்கை போடலைன்னு சொன்னாங்க பார்த்தியா? அங்கே நிற்கிற நீ எனக்கு அம்மாய், எப்படா நீ மட்டும் டிசைன் டிசைனாக யோசிக்கிற? ம், இல்லை எனக்கு புரியல, சொல்லு. சிரிப்பு வருதா?
டேய், கொஞ்சமா சோகா இருக்கா?
சிரிப்பு வருது.
என்ன ஐடியா நடத்துறீங்க நீங்க எல்லாம்? ஒரு பிள்ளை வந்தாச்சுன்னா சரி பேசி முடி, எதுனாலும் டக்குன்னு.
எனக்கு பேச முடியும் ஒன்றும் இல்லைங்க. வா, நான் உன்கிட்ட சொல்லி தானே விட்டேன். ஏதாச்சும் டவுட் கொஷின் பேப்பரில் ஏதாவது டவுட் இருந்துன்னா மிஸ் கிட்ட கேட்டுட்டு ஆன்சர் எழுதுன்னு உன்கிட்ட சொல்லி தானே விட்டேன். அப்புறம் நீ ஏன் உன்னை ஏன் கெஸ் பண்ணி எழுதுன? ம், நீ ஏன் சொல்லு, அந்த கொஷினுக்கு நான் எப்படி உனக்கு கொஷின் எழுதி தருவேன்? ஒரே லைன்லையா கொஷின் எழுதுவேன்? ஏன் அப்புறம் நீ குழப்பின? சரி அது இருக்கட்டும், நம்ம பாஸ்ட் is past, முடிஞ்சது, இனி பற்றி பேச வேண்டாம். இனிமே வாரதுக்கு கவனமாக இருப்பியா? கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுவியா கிளாஸ் எல்லாம்? ப்ராப்பராக படிப்பியா? நெக்ஸ்ட் டைம் குட் mark எடுப்பியா? வாய் திறந்து சொல்லு சவுண்டா.
ஆமா.
குட் mark எடுக்கலைன்னா இப்போ உள்ள பனிஷ்மெண்ட்டே அந்த எக்ஸாமுக்கு சேர்த்து தருவேன். உனக்கு ஓகேயா? ஆ, இல்லையா? நல்லா படிப்பேன், mark எடுப்பேன்னு சொல்லு.
நல்லா படிப்பேன், mark எடுப்பேன்.
டீல். இல்லை இப்போ உள்ள பனிஷ்மெண்ட்டையும் சேர்த்து அடுத்த எக்ஸாமுக்கு தருவேன், குட் mark இல்லைன்னா. புரிஞ்சா?
ஆ.
ம்.